Welcome to Branding with Shakti. This is Kalpana Chandrasekaran. So இன்னைக்கு நம்மளுடைய பேஜ்ல ஒரு பியூட்டிஃபுல்லான traditional semi Kanchi silk saree தான் பார்க்க போறோம். ஸோ இது யாருடைய ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Amora. ஸோ இன்னைக்கு நம்ம கூட நியூவா கனெக்ட் ஆயிருக்காங்க. இந்த சாரில பியூட்டிஃபுல்லான ஒரு peacock blue colour combination with pink contrast பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு golden zari buttas all over the saree weaving கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கோல்டன் ஒரிஜினல் பட்டுல வரக்கூடிய அதே ஃபினிஷிங்ல நம்மளுக்கு ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க. So this is the back side process of the saree. And இந்த சாரியை நீங்க வேர் பண்ணீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் லுக், ஒரு ஃபேன்சி லுக் எப்படி வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த லுக் கிடைச்சிரும். So this is the beautiful contrast pallu. இந்த பல்லு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான, அதாவது ஒரு செமியில வர முடியாத ஒரு பியூட்டிஃபுல் அண்ட் பிளஸ் ஒரு ஒரிஜினல்ல வரக்கூடிய அந்த காம்பினேஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு collections. So this is the contrast colour blouse. So இந்த பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க ஸ்லீவுக்கு பேர் பண்ணிக்கலாம். So blouse comes like this. This is the contrast blouse. இந்த சாரி நீங்க புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்ல இமீடியட்டா உங்களுடைய வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.